ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு மூமெண்ட்ன்ற ஸ்டார்ட் ஆச்சு. bitcoin னு இல்லை, எல்லாம் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சது. ஏற்றம் தெரியுது, கொஞ்சம் மாற்றங்கள் வந்து இருக்கிறதால கண்டிப்பாக கொஞ்சம் மேலே ஏறும். ஆனால் இன்னும் கூட இங்கே america வில் டேரிஃப் வார், ட்ரம்ப் சார் பண்ணுற டேரிஃப்ஸ் வார்ன்றது ஸ்டில் இன்னும் கண்டினியூ ஆகுது. இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணார், சைனா மேலே டேரிஃப்ஸ் கண்டினியூ பண்ணுறேன், டேரிஃப் போட போகிறேன். 10% முதல்ல சொன்னது இப்போ 15%ன்றாரு. அதால் விளைவுகள் எப்படி இருக்கும் என்னான்னு தெரியல. இதால் கொஞ்சம் இம்பேக்ட் கண்டிப்பாக நம்ம cryptocurrency மார்க்கெட் மேலே இம்பேக்ட் எடுத்து வந்திருக்கு, பார்க்கணும். கண்டிப்பாக இந்த வாரம் முடிஞ்சு போகுது ஆல்மோஸ்ட். இன்னைக்கு இங்கே சனிக்கிழமை, நம்ம இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமைலேருந்து மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். கொஞ்சம் ஓஹோன்னு கிடுகிடுகிடுன்னு ஏறிடாதுன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் டைம் பிடிக்கும் அவ்வளோ ஸ்பீடாக ஏறுறதுக்கு. கொஞ்சம் மூமெண்ட் வந்திருக்கு. ஆல்ட்டு காயின்ஸு மெமி காயின்ஸ் கூட கொஞ்சம் மூவ் ஆகுது. பட் மெமி காயின்ஸ் இன்னும் டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. மெயின் நீங்கள் எப்போ நீங்கள் கான்சன்ட்ரேட்டடாக ஆல்ட்டு காயின்ஸில் டாப் லிஸ்ட்டில் டாப் 20 டாப் 50 காயின்ஸில் மாத்திரம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பத்திரமா கண்டிப்பாக உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அது பேலன்ஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எந்த இதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. america வில் ரெகுலேட் பண்ண போகிற காயின்ஸ் தான் ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லா கண்ட்ரீஸும் அதே காயின்ஸ் தான் வைக்க போகிறாங்க. இங்கே வந்து அவங்க சொல்கிறது ஒயிட் ஹவுஸ் crypto கவுன்சில் அவங்க வந்து டெய்லி ஒரு ஒரு நியூஸ் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் சொல்கிறேன். மெயின் இப்போ நமக்கு இம்பேக்ட் இருக்கிறது டேரிஃப்ஸ். இந்த டேரிஃப்ஸ் வார் எப்போ முடியும் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. சைனான்னு இல்லை, மிச்ச நாடுகளில் கூட நிறைய நாடுகளில் அவர் டேரிஃப் போட போகிறதா பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த பாதிப்பு எவ்வளோ வரைக்கும் வரும் என்னன்னு பார்க்கணும். இது ஒரு இன்ஃபர்மேஷன். இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இன்னைக்கு ஒயிட் ஹவுஸ் crypto கவுன்சில்னு ஒரு பாடி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அது என்னன்னா, crypto எக்ஸ்சேஞ்சஸ், இந்த எக்ஸ்சேஞ்சஸ் எப்படி வச்சாங்க, யார் வச்சாங்க, யார் பர்மிஷன் கொடுத்தாங்க எக்ஸ்சேஞ்சஸ் வைக்கிறதுக்கு, இப்போ அதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளோ வாங்குறாங்க, எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, பணம் டிரான்சாக்ஷன் எப்படி வருது, எப்படி போகுது, யார் யாருக்கு ப்ராஃபிட் போகுது, டேக்ஸ் எப்படி கட்டுறாங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு அவங்க ஒயிட் ஹவுஸ் crypto கவுன்சில் அவங்க சொன்னது என்னென்னா, இதெல்லாம் வந்து இப்போ நமக்கு இந்தியாவில் ஷேர் மார்க்கெட் பார்த்திங்கன்னா supreme body share market control பண்ணுறது, கமாடிட்டிஸ் மார்க்கெட் கண்ட்ரோல் பண்ணுறது SEBI, Securities Exchange Board of India, அவங்க தான் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுறது. அதே மாதிரி இங்கே கூட america வில் கூட இந்த crypto கரன்சியை commodity exchange trading on the body கீழே இது கொண்டு வரணும். இது கொண்டு வந்து இந்த எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாமே ஒரு லைசன்சிங் சிஸ்டம், சிஸ்டமேட்டிக்காக லைசன்சிங் சிஸ்டம் வச்சு ஒழுங்காக அவங்க பார்வையில் இவங்க பண்ணுறதெல்லாம் சரியாக பண்ணுறாங்களா, 24 ஹவர்ஸ் ட்ரேடிங் பண்ணாலும் யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு கம்ப்ளீட் ரிப்போர்ட் அனுப்பணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்சேஞ்சஸ் கூட இங்கே கூட பார்த்தீங்கன்னா america வில் கிட்டத்தட்ட 30-40 எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. அவங்களெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு கரெக்டாக ரெஸ்பான்சிபுல்லாக எப்படி நமக்கு இந்தியாவில் FIU அப்படின்னு ஒன்று இருக்கோ, ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட் அப்படின்னு எப்படி இருக்கோ, அதே மாதிரி இங்கே கூட இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் ஒன்று வச்சு இந்த எக்ஸ்சேஞ்சஸ் கூட இந்த நார்ம்ஸ்க்கு ஒத்துக்கிட்ட எக்ஸ்சேஞ்சஸ் தான் இருக்கும். அதுவும் குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் குறைச்சி சில பேருக்கு தான் லைசன்ஸ் கொடுக்கலான்னு இருக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் டெபாசிட்ஸ், ஹெவியாக டெபாசிட்ஸ் வாங்கி அவங்க கஸ்டடியில் பணத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த எக்ஸ்சேஞ்சஸுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இது ஒரு நல்ல முடிவு, நல்ல அருமையான முடிவு இது. ஏன்னா crypto இண்டஸ்ட்ரி வந்து இப்போ சாதாரண இண்டஸ்ட்ரியாக நினைக்காதீங்க, இது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி. ஃப்யூச்சரில் வேர்ல்டில் one of the biggest industry ஆகிடும். கோல்டுக்கு அடுத்தபடியாக வர்றது நம்ம cryptocurrency தான். crypto கரன்சியில் முதலீடு போடுறதுக்கு நிறைய பேர் போடுறாங்க. அதால் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இது நல்ல அசெட் ஆகும், அருமையான அசெட் ஆகும். இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்து நம்ம இந்தியாவில் கூட எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாரையும் கண்ட்ரோலிங் பாடி இப்போவே கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் ஆஃப்ஷோர் எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பைபிட் ஏதோ கேட்டிருக்காங்க. பைபிட் திருப்பியும் வர மாதிரி இருக்குது, பார்க்கணும்.
வந்தாக்கா நல்லாயிருக்கும். சில பேர் பைபிட் லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுவாங்க. பட் எது இருந்தாலும் இந்த ரெகுலேஷன் சிஸ்டம்ன்றது நல்ல சிஸ்டம், நல்ல ஹெல்தி சிஸ்டம்மு. நம்ம ஃப்யூச்சர் cryptocurrency க்கு இது ஒரு அருமையான நியூஸ். இது இந்த எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, அவங்க என்ன போடுறாங்க, டேக்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஃபீஸ் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்க என்னன்றது கம்ப்ளீட்டாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க இங்கே america வில். இந்தியாவில் என்ன பண்ண போகிறாங்க என்னன்னு பார்க்கணும். இந்தியா என்னென்னா, இந்தியா கவர்மெண்ட்டுக்கு 30% டேக்ஸ் வருது, 1% டிடிஎஸ் வருது, போதும் எங்களுக்கு, நீங்கள் எப்படியா பண்ணிக்கோங்கிற மாதிரி இருக்குமா? இல்லை இங்கே மாதிரி america வில் மாதிரி இந்தியாவில் கூட செபி கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம cryptocurrency யை எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாம் செபி பார்த்துக்க சொல்லி ரெகுலேட் பண்ணாங்கன்னா அருமையாக நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுன்றது தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணி உக்காரலாம், பார்த்துக்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும், நல்லா அசெப்ட் ஆகும். இப்போக்கே நம்ம cryptocurrency மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா $3 ட்ரில்லியன் மேலேயே இருக்குது. $3 ட்ரில்லியன்லாம் சாதாரண பணம் இல்லை. இன்னும் வரப்போகிற ஃப்யூச்சரில் வந்து இது $5 ட்ரில்லியன், $8 ட்ரில்லியன் வரைக்கும் போகும் அப்படின்றாங்க இந்த cryptocurrency. ஏன்னா கோல்டுக்கு அடுத்தபடியாக வர்றது crypto இண்டஸ்ட்ரி தான். ஸோ நல்ல ஃப்யூச்சர் இருக்கும் அப்படின்றாங்க crypto இண்டஸ்ட்ரியில். இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஃப்யூச்சரில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஓகே, இது இப்போ வரைக்கும் இருக்கிற லேட்டஸ்ட்டு இன்ஃபர்மேஷன்ஸ், இங்கே america வில் இருக்கிற லேட்டஸ்ட்டு நியூஸ் அப்டேட்ஸு. இப்போது நம்ம இன்னைக்கு கொஞ்சம் மூமெண்ட் வந்திருக்கு மார்க்கெட்டில். bitcoin வந்து நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு 96,000 97,000 டாலர் நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் மூமெண்ட் வந்தது. நேற்று $95,000 கிட்ட கீழே போய் திருப்பியும் ரைஸ் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சுது. கொஞ்சம் மூமெண்ட் மார்க்கெட்டில் தெரியுது, கொஞ்சம் ஏறுது, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுது. ஏன்னா மார்க்கெட் கேப் கூட பார்த்தீங்கன்னா நேற்று கூட இன்னைக்கு ஒரு $10 ட்ரில்லியன் மேலே ஏறி இருக்குது மார்க்கெட் கேப்பு. ஸோ கண்டிப்பாக ஒரு மூமெண்ட்ன்றது வந்திருக்கு. கண்டிப்பாக அடுத்த வாரம் திங்கக்கிழமைக்கு மேலே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், நல்லா இருந்தால் அந்த சந்தோஷம் தானே. எல்லாருக்கும் போர்ட்ஃபோலியோ நல்லா இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். இன்னும் வாங்கிறதுக்கு கூட நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே, நல்ல ஃப்யூச்சர் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது பார்த்துக்க வேண்டிய இம்பார்ட்டண்ட் காயின்ஸ் சொல்லிட்டேன் பாருங்கள். etherium இன்னும் கொஞ்சம் லோவில் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் மூவ்மெண்ட் வந்துருக்கு.
கண்டிப்பாக ஒன்று etherium பை ஜோனில் இருக்குது. ஏன்னா இது வந்து டாப்பில் இருக்கிற காயின்ஸ், நான் சொல்கிற காயின்ஸ் எல்லாமே, நான் சொன்ன காயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டாப் காயின்ஸ் தான். அதெல்லாம் பார்த்துக்கோங்க, நல்ல காயின்ஸ், அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யூஎஸில் ரெகுலேட் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவாங்க இந்த காயின்ஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நமக்கு இந்தியாவில் கூட இதுதான் ஃபாலோ ஆகும். அதாவது ஆல் ஓவர் வேர்ல்டு இங்கே america வில் என்ன பண்ணுறாங்களோ அதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதால் etherium ஒன்று பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் etherium. அதுக்கப்புறம் solana கண்டிப்பாக இருக்கும், எங்கேயும் போகாது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் xrp ripple, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் USDT, இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா USDT கிடுகிடுன்னு ஏறுது. ஏன்னா நிறைய பையிங் வருது. கிட்டத்தட்ட நான் கடந்த 24 மணி நேரத்தில் 434 மில்லியன் டாலர்ஸ் வந்து USDT buying பண்ணாங்க. USDTன்னா டாலர் காயின் தானே, அதால் பயமே இல்லை, அதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு கிடுகிடுன்னு USDT வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்து நல்ல காயின்ஸாக Ethereum, Solana, Doge coin, XRP, Gala coin, இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. பால்கா டாட் ஒன்று அருமையான காயின். ஆடா கார்டினோ ஒன்று பார்த்துக்கோங்க. ஆடா கார்டினோட டாப் லிஸ்ட்டில் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் XLM கூட நல்லா இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் BNB பைனான்ஸ் காயின், அதுவும் இன்னும் கொஞ்சம் லோவில் தான் இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க. BNB கூட பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் நல்ல காயின்ஸை பார்த்துக்கிட்டு அவாக்ஸ் அவலான்ச்சு அதுவும் டாப் லிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஃப்யூச்சரு. அதுக்கப்புறம் நம்ம PGBன்னு ஒரு காயின் இருக்குது, அது கூட பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஏறும். நம்ம shibainu காயினுக்கு வந்தாக்கா, shibainu காயின் நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு 1480 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் மூமெண்ட் வந்துருக்கு, கொஞ்சம் டவுன் ஆகாமல் கொஞ்சம் எல்லாம் மார்க்கெட்டெல்லாம் க்ரீனில் வந்திருக்கு, எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. gala காயின் ஒன்று 2 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பாருங்கள், பார்த்து வாங்குறதா இருந்தால் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் மார்க்கெட் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு எவ்ரிடே நான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸு என்ன நடக்குது crypto இண்டஸ்ட்ரியிலன்றது சொல்லிகிட்டு இருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் வாங்கிக்கோங்க. ஆப்டாஸ் கூட டாப்பில் இருக்குது, அதுவும் வாங்கிக்கலாம், அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களை யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதில் INR deposit withdrawal எல்லாம் நல்லா இருக்குது. அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆப் டைரெக்டாக உங்கள் ஃபோனில் வந்துடும். நீங்கள் KYC முடித்த 1 ஹவருக்கு நீங்கள் ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா செக் பண்ணிக்கோங்க. நல்ல எக்ஸ்சேஞ்சு, நல்லா கௌதம் கம்பீர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாரு அதை.
அந்த கம்பெனிக்கு. பாருங்கள், நம்ம எக்ஸ் கிரிக்கெட் பிளேயரு கௌதம் கம்பீர் அவர் தான் மெயின் அதுக்கு ஸ்பான்சரு. பார்த்துக்கோங்க. ஓகே, பிடிச்சிருந்தா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.